மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் இந்த Maayan Mayam சேனலில் தொடர்ந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இப்படி ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச காலத்தில் 12 ராசிகளுக்கும் பலன் எப்படி இருக்கும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் குறிப்பாக இப்போ மேஷ ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து விலகும். குரு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குரு, சுக்கிரன், கேது ஆகிய 3 கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். குடும்ப சூழ்நிலை மனநிறைவை அளிக்கும். கேதுவின் நிலைகளால் எதிர்பாராத பணவரவு. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். நினைத்தவை நடந்தே சேரும். களத்திரகாரன் சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்றுள்ளதால் வருமானம் உயரும். எதிரிகளின் தொல்லை அடியோடு மறையும். குரு சுக்கிரன் இருவருமே ஆதரவாக உள்ளனர். செவ்வாயிற்கும் ராகுவிற்கும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அதே சமயம் ராசிக்கு 4ல செவ்வாய், 7, 8 சூரியன், குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கிறதுனால எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரம் இது. உடல் ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். அதனால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். பண வரவுகள் தேவைக்கேற்ப இருந்தாலும் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம். உத்தியோகஸ்தர்கள் தேவையின்றி பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. உங்களது ராசியின் பலன் நாளுக்கு நாள் மேலுக்கு வருமே ஒழிய மனதிற்கு கவலையோ, மனைவி மக்களால் குடும்ப கஷ்டமோ அல்லது வேறு எந்த கஷ்ட நஷ்டங்களோ ஏற்படாது.
அதனால் உங்களுக்கு சிறு வயதிலேயே பல ஆபத்துகளும் நோய்களும் வந்து விலகியதுடன் 3, 4, 7, 10, 13 இந்த வயதுகளில் பல கண்டங்களும் ஆபத்துகளும் வந்து விலகியதுடன் உங்களுடைய 10வது வயதில் ஏற்பட்ட கண்டத்தினால் வேண்டிய பணச்செலவு செய்தும் பயன்படாமல் கவலைக்கிடமாகவும் கூட ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகி இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இனி அவ்விதமான நோய் நொடிகளோ கண்டங்களோ பாதிக்க வழியில்லை. உங்கள் ஆயுள் ரேகையின் அமைப்பு நீடித்திருப்பதால் ஆயுளை அற்பமாக கூற முடியாது. அது மட்டும் இல்ல, உங்கள் பிறவியின் நல்ல ராசியாலும் பெற்றோர்களின் பூர்வீக பூஜா பலத்தினாலும் எந்த காரியத்திலும் ஏமாற்றம் அடைய மாட்டீர்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தொழில் முறையிலையும் குடும்ப விஷயத்திலும் எந்த ஒரு இன்னலுமே ஏற்படாது. சில நாட்கள்ல உங்கள் வீட்டில் ஒரு திருமண காரியம் திடீரென நடக்கக்கூடும். அதனால நீங்க வெகு மேன்மை அடையவும் வாய்ப்பு இருக்கு. உங்களது கிரக ராசிகள் நல்ல விதமாக இருப்பதால் நண்பர் ஒருவரால் நாலா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடும். சில நாட்களுக்கு முன்னாடி சில சீர்கெட்ட கிரகங்களால பட்ட கஷ்ட திசையை எண்ணி இந்த சமயத்துல சந்தேகப்பட்டு எதிலும் தலையிட தயங்குறீங்க. அப்படி தயங்காதீர்கள். எதிலும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணம் தடையின்றி கூடும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு சகஸ்ரலிங்கத்திற்கு வில்வ அர்ச்சனையும் சனீஸ்வரருக்கு என எள்ளெண்ணெய் அபிஷேகமும் செய்து 5 எள் தீபம் ஏற்றி வணங்கி வர நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.